வடக்கிலே குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே நேற்றைய தினத்திலிருந்து மழை வீழ்ச்சியானது கிடைக்கப்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சமீப காலத்துக்கு முன்னதாக இலங்கையை புரட்டி போட்ட புயல் எல்லாருமே அறிந்த விடயம் ஒன்று. இந்த புயலினால் பலர் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இன்னும் நிவாரணங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். பல நாடுகள் இதற்கு உதவி செய்து வருகின்றன. இனிமே பல குளங்கள் நிறைந்து, அதாவது அதனுடைய வான்கதவுகள் திறக்கப்பட உள்ள நிலையிலே வெள்ள எச்சரிக்கையானது நேற்றைய தினமும் விடுக்கப்பட்டிருந்தது சில பிரதேசங்களுக்கு. குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்திலே இந்த வெள்ள எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி மாவட்டத்தை இணைக்கும் பாதையில், அதாவது கண்டாவளை குறிப்பிடப்படும் பிரதேசத்திலே அந்த பாலமானது இடிந்திருந்தது. முதல் ஏற்பட்டது அனர்த்தத்தினால் சீர் செய்யும் நடவடிக்கையானது இந்திய ராணுவத்தின் உதவியுடன் அவசரம் அவசரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதனை நேற்றைய தினம் இந்திய துணை தூதர் சாய்மொழி அவர்களும் போய் நேரடியாக பார்வையிட்டு தற்சமயம் அந்த வானிலை தொடர்பான அறிக்கையினை வெளியிட்டு வரும் நாகமுத்து பிரதீபராஜா என்பவருடைய அறிக்கையானது இன்று காலை ஒன்று கிடைக்கப்பெற்றிருந்தது. அதில் அவர் என்ன குறிப்பிட்டிருந்தார் சொன்னால், இலங்கையின் தென்கிழக்கே நிலவும் காற்று சுழற்சி மற்றும் தென்மேற்கு பகுதியில் நிலவும் வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாக தற்போது கிடைத்து வரும் மழை எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி வரை கிடைக்கப்படும் என சொல்லியிருக்கின்றார். வடக்கு மாநிலத்திலே பல இடங்களில் கடந்த பதினெட்டு மணித்தியாலங்களுக்கு மேலாக மழை கிடைத்து வருகின்றது. தொடர்ந்து கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டிருந்தார். குளங்கள் பலவும் வான் பாய்கின்றன. ஆறுகள் என்பவற்றினுடைய ஆறுகளும் அவற்றின் கொள்ளளவை எட்டியுள்ளன. ஆகவே மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் தாழ்நில பகுதியில் உள்ள மக்கள் வெள்ள அபாயம் தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம் என்பதை அவர் குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக யாழ் மாவட்டத்துக்கு தொடர்ந்தும் சில மணி நேரங்களுக்கு கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகவே யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் நகரை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள், ஏனைய தாழ்நில பகுதியில் உள்ள மக்களும் அவதானமாக இருப்பது சிறந்தது. வெள்ள நிலைமைகளை அவதானித்து முன்கூட்டியே பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வது சிறந்தது. கிழக்கு மாநிலத்திலே பல பகுதிகளிலும் இன்று கனமழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதோடு நாளை மறுதினம் வரை இந்த மழை தொடரும் எனவும் அவர் அந்த தன்னுடைய அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருந்தார். மத்திய தென் ஊவா சப்ரகமுவ மாகாணங்களில் மழை தொடர்ந்து கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எனவே அப்பகுதியில் உள்ள மக்கள் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். குறிப்பிட்ட அறிக்கையின் அடிப்படையிலே பரவலாக இலங்கையிலே கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. தற்சமயம் ஒரு அனர்த்தத்திலிருந்து நாங்கள் தற்சமயம் மீண்டு வரும் நிலைமையிலே இவ்வாறான ஒரு திருப்பியும் ஒரு கனமழை வருவதனால் வெள்ளப்பெருக்கள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றது. தாழ்நில பகுதியில் இருக்கும் மக்களை உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு நகருமாறு அவர் குறிப்பிட்டிருந்தார். வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் ஒன்றை குறிப்பிட்டிருந்தார். அதாவது அனர்த்தத்தின் போது அனர்த்தத்தினை காரணம் காட்டி அரசியல் நடத்த வேண்டாம் என்ற ஒரு கருத்தினை முன்வைத்திருந்தார். அவர் ஒரு ஊடக சந்திப்பு நடத்தியிருந்தார் நேற்றைய தினம். அதன் போதிலே அவர் இந்த கருத்தை தெரிவித்திருந்தார். ஏனென்று சொன்னால், இந்த அனர்த்தத்திலே நிவாரணப் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இடத்திலே மக்களுக்கு பிழையான தகவல்களை வழங்கி அவர்களை தூண்டிவிட்டு அதனை திசை திருப்புவதாகவும் அதை ஒரு பொது நோக்குடன் செயல்பட்டு வரும் நிலையிலே இவர்கள் அதனை அரசியலாக்குகின்றார்கள், மற்றவர்கள் அதற்கு மக்களை தூண்டிவிடுகிறார் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அவர் குறிப்பிட்ட அவருடைய ஊடக சந்திப்பு தொடர்ந்து பாருங்கள்.
நான் வலிதன்மேற்கு பிரதேச சபையினுடைய தவிசாளர். இன்றைய நாள் இந்த ஊடக சந்திப்பு ஒன்று நடத்த வேண்டிய தேவை எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் எமது பிரதேசத்திலே இருக்கக்கூடிய கல்லுண்டாய் குடியிருப்பு பகுதியினுடைய மக்கள் கடந்த ஐந்தாம் திகதி அந்த குடியிருப்புக்கு தண்ணீர் கொடுப்பதற்காக சென்ற வாகனத்தை இடைமறித்து ஒரு போராட்டம் ஒன்றை நடத்தி ஊடகங்களின் மூலமாக அந்த செய்திகள் பரவி வந்தது. அந்த மக்கள் பிரதேச சபை தங்களுக்கு முழுமையாக தண்ணீர் சேவையை செய்வதில்லை என்றும், நீண்ட நாட்களாக தண்ணீர் சேவை வழங்கவில்லை என்றும், அதனாலே தாங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்றும், அங்கே நீரில்லாத காரணத்தினாலே பிள்ளைகளுக்கு நோய்கள் ஏற்பட்டிருக்கிறது என்ற ஒரு தோரணையிலே பிரதேச சபையை முற்று முழுதாக அந்த நீர் செய்கின்ற அந்த சேவையை குற்றப்படுத்தி பேட்டிகளை கொடுத்திருந்தார்கள். உண்மையிலேயே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இப்பொழுது இருக்கக்கூடிய கௌரவ ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் அரசாங்க அதிபராக இருந்த காலத்திலே அந்த குடியிருப்பு கல்லுண்டாயிலே ஸ்தாபிக்கப்பட்டது. அந்த நாள் முதலாக அந்த குடியிருப்புக்கான தண்ணீர் சேவையை பிரதேச செயலகம்தான் ஆரம்பத்திலே அதை செய்து வந்தது. ஆனால் பிரதேச செயலகம் அதனை தொடர்ச்சியாக செய்ய முடியாத நிலையில் ஏற்பட்டதனாலே தான் எங்களிடம் கேட்டு எங்களை அந்த தண்ணீர் சேவை வழங்கும்படி அவர்கள் கேட்டிருந்தார்கள். நாங்கள் மக்களுக்கான குடிநீர் கண்டிப்பாக அதை செய்ய வேண்டும் என்ற ஒரு சேவை அடிப்படையிலே தான் நாங்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டோம். பிரதேச சபையை பொறுத்த வரைக்கும் ஒரு லிட்டர் தண்ணீர் என்பது ஒரு ரூபாவுக்காக விநியோகிக்கப்படுகின்ற ஒன்று. ஆனால் இந்த கல்லுண்டாய் பிரதேச மக்களுடைய ஏழ்மை நிலையை கருத்திலே கொண்டு ஐம்பது சதத்துக்குத்தான் நாங்கள் அந்த தண்ணீரை ஐந்து வருடங்களாக வழங்கி வருகிறோம். அந்த மக்கள் சொல்லுகிறார்கள், பிரதேச சபை தண்ணீர் சரியாக அடிப்பதில்லை, குடி தண்ணீருக்கு நாங்கள் எங்கே போவது என்று. ஐந்து வருடங்களாக தொடர்ச்சியாக அவர்களுக்கு நாங்கள் தண்ணீர் வழங்குகிறோம். ஆனால் தண்ணீர் இல்லாமல் அந்த குடியிருப்பிலே யாராவது மரணித்ததாகவோ அல்லது வேறு ஏதாவது நடந்ததாகவோ இதுவரைக்கும் எந்த ஒரு தகவல்களும் பதிவாகவில்லை. பிரதேச சபை தன்னுடைய கடமையை மிகச் சரியாக செய்து வருகிறது. ஆனாலும் பிரதேச சபையினுடைய வளங்களை பொறுத்த வரைக்கும் சில சில சந்தர்ப்பங்களில் சில தடைகளும் இடைஞ்சல்களும் ஏற்படும். அந்த மாதிரியான நேரங்களிலே அந்த தண்ணீர் போகின்ற நேரம் தவறினாலும் அன்று தண்ணீர் அந்த குடியிருப்புக்கு சென்றடையும். ஏனென்றால் எங்களிடம் இரண்டே இரண்டு நீர்த்தாங்கி பவுசர்கள் இருக்கிறது. ஒன்று பெரியது, மற்றது டிராக்டரின் மூலமாக இழுத்து செல்லக்கூடிய சிறிய நீர்த்தாங்கி. இதிலே தண்ணீர் அங்கே போகிற பொழுது கல்லுண்டாயினுடைய தரை அமைப்பு என்பது முற்றிலும் வேறுபட்டது. மழைகள் அதிகமாக பெய்கின்ற நேரத்திலே அங்கே பெரிய பவுசரை கொண்டு போக முடியாது. கொண்டு போனால் அந்த பவுசர் அந்த தரை அமைப்பின்படி அது புதைந்து விடும். அதை பின்னர் வெளியே கொண்டு வர முடி முடியாது. அதனாலே அந்த காலங்களிலே நாங்கள் சிறிய பவுசரை டிராக்டரின் மூலமாக பயன்படுத்தி அவர்களுக்கான நீர் சேவைகளை வழங்குவோம். அதிலும் வெள்ளம் அதிகமாக ஏற்பட்டால் அதற்குள்ளே அந்த தண்ணீர் பவுசர் எந்த பவுசரும் கொண்டு போக முடியாத ஒரு இக்கட்டான நிலை தான் எங்களுக்கு ஏற்படும். இந்த நிலைமையிலும் இந்த நிலைமையும் கருத்திலே கொண்டுதான் தொடர்ச்சியாக நாங்கள் அவர்களுக்கு தண்ணீரை வழங்குகிறோம். சில சமயங்களிலே தண்ணீர் தாங்கிகள் பழுதடைகின்ற நேரங்களிலே அது எங்களுக்கு ஒரு பெரிய இடைஞ்சலாகவும் தடங்களாகவும் இருந்து வந்திருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் அந்த குடியிருப்பில் இருப்பவர்கள் எங்களோடு சந்தோஷமாக மிகவும் ஒத்துழைப்பு வழங்கினார்கள். சில வேளைகளிலே ஒரு நாள் தண்ணீர் போகவில்லை என்றால் தொலைபேசியின் மூலமாக இன்றைக்கு இன்னும் தண்ணீர் வரவில்லை என்று சொல்லுவார்கள். நாங்கள் எப்படியாவது அனுப்பி விடுவோம் என்று அந்த தண்ணீரை அன்றைக்கு எப்படியாவது அனுப்புவோம். இதுதான் நடைமுறையிலே இருந்து வந்தது. அன்றைக்கு போகவில்லை என்றால், பிந்தி விட்டதென்றால் அவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் அதற்கேற்ற மாதிரிக்கு ஒரு மணித்தியாலம் முந்தியோ பிந்தியோ நாங்கள் அந்த தண்ணீரை வழங்கி கொண்டு இருந்தோம். ஆனால் இப்பொழுது இந்த அனர்த்தம் பேரிடர் ஏற்பட்டதற்கு பின்னாலே கடந்த ஐந்தாம் தேதி ஒரு போராட்டத்தை செய்து பிரதேச சபையை குற்றப்படுத்துகிறார்கள். இருபத்தி நாலாம் தேதி தான் தண்ணீர் அங்கே வந்தது, அதற்கு பின்னாடி இதுவரைக்கும் தண்ணீர் வரவில்லை என்ற குற்றச்சாட்டை அவர்கள் சொல்லி இருந்தார்கள். ஆனால் நாங்கள் தண்ணீர் அடிக்கிற பொழுது பிரதேச சபையினாலே இப்படி ஒரு ஏடு பயன்படுத்தப்படும். இந்த ஏட்டிலே எத்தனையாம் திகதி அங்கே தண்ணீர் போயிருக்கிறது என்ற பதிவு இருக்கும். இந்த ஏட்டினுடைய பதிவின்படி இருபத்தி ஏழாம் திகதி எங்களுடைய பிரதேச சபை அந்த குடியிருப்புக்கு தண்ணீர் கொண்டு போய் வழங்கி இருக்கிறது. இருபத்தி ஏழாம் திகதி தண்ணீர் வழங்கிய பின்னர் கிட்டத்தட்ட அதற்கு பின்னர் இருபத்தி எட்டாம் திகதியிலிருந்து மழைகள் மெல்ல மெல்லமாக வலுக்க ஆரம்பித்து விட்டது. இருபத்தி ஒன்பதாம் திகதி அந்த குடியிருப்பிலே இருந்த மக்கள் நலன்புரி நிலையமாக அதற்கு அருகிலே இருந்த ஒய்எம்சிஏ என்கின்ற அந்த பெரிய கட்டிடத்திலே நலன்புரி நிலையத்திலே குடியமர்த்தப்பட்டார்கள். அந்த சூழலிலே பிரதேச செயலகம் எங்களுக்கு அறிவுறுத்தலை வழங்கியது. கல்லுண்டாய் மக் குடியிருப்பு மக்கள் ஒய்எம்சிஏயிலே அங்கே நாங்கள் நலன்புரி நிலையமாக அவர்களை அமர்த்தி இருக்கிறோம் என்ற செய்தி வழங்கப்பட்டதனாலே உடனடியாக நாங்கள் தண்ணீர் தாங்கியை ஒய்எம்சிஏக்கு கொண்டு போய் தரையிலே நாங்கள் ஒரு நீர்த்தாங்கியை வைத்து அதற்குள்ளே நீர் நிரப்பியது மட்டுமல்லாமல் ஒய்எம்சிஏக்கு மேலே ஒரு பெரிய நீர்த்தாங்கி இருக்கிறது, ஆனால் அதற்கு நீர் சப்ளை இல்லை. ஆனால் அதற்கும் நாங்கள் தண்ணீர் கொடுத்து தொடர்ச்சியாக இரவு பகல் என்று பாராமல் அந்த ஒய்எம்சிஏல இருந்த நலன்புரியில இருந்த கல்லுண்டாய் மக்களுக்கான நீர் சேவையை நாங்கள் வழங்கி கொண்டிருந்தோம். அனர்த்தம் ஏற்பட்டதனாலே சில நிலைப்பாடுகள் எங்களிடம் தளம்பல் ஏற்பட்டு விட்டது. ஏனென்றால் வழமைக்கு மாறாக கட்டுடையிலே ஆனைக்கோட்டை பாலசுப்பிரமணியம் பாடசாலையிலே, சுதுமலை வடக்கிலே, சாவல்காட்டிலே, உயரப்புலத்திலே, சில்லாலையிலே, ஒய்எம்சியிலே என்று இவ்வளவும் ஏழு நலன்புரி நிலையங்கள் அமைக்கப்பட்டது. ஏழு நலன்புரி நிலையங்களுக்கும் தற்காலிகமாக தண்ணீர் டேங்க கொண்டு போய் நாங்கள் வைத்து அவர்களுக்கு புதிதாக நீர் சப்ளையை செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு ஏற்பட்டது. ஆகவே பிரதேச செயலர்களுடைய அனர்த்த உத்தியோகர்களுடைய வேண்டுகோளின்படி அதையும் நாங்கள் விரிவாக்கமாக செய்து கொண்டிருந்தோம். அதையும் தாண்டி பல நன்னீர் குடியிருப்புகளுக்குள்ளே கிணறுகளுக்குள்ளே வெள்ளம் போனதனாலே மாகியப்பட்டி போன்ற பகு கட்டுடை போன்ற பகுதிகளிலே அந்த இடத்திலே வாழுகிற மக்களுக்கும் புதிதாக நாங்கள் தற்காலிகமான தண்ணீர் தாங்கியை கொண்டு போய் வைத்து அவர்களுக்கும் நாங்கள் தண்ணீர் சேவையை வழங்கினோம். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பத்து தண்ணீர் தாங்கிகளை நாங்கள் அந்த அனர்த்தத்துக்காக புதிதாக வைத்து நாங்கள் சேவையிலே ஈடுபட்டு கொண்டிருந்தோம். அனர்த்த காலங்களிலே இந்த மாதிரியான நடைமுறைகள் வருவதனாலே கல்லுண்டை குடியிருப்புக்குள்ளே போய் தண்ணீர் அடிப்பது இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு நிறுத்தப்பட்டது. ஏனென்றால் அந்த குடியிருப்பு மக்கள் ஒய்எம்சிஏ நிறுத்தப்பட்டதாக அவர்கள் அமைக்கப்பட்டதாக தகவல் வந்ததனால எங்களுடைய தண்ணீர் தாங்கி அங்கே போய் தண்ணீர் சப்ளையை செய்து கொண்டு தொடர்ச்சியாக இருந்தது. அதற்கும் அப்பாலே வெள்ளம் தேங்கியதனாலே குடியிருப்புக்குள்ளே மக்கள் இருந்தாலும் அங்கே எங்கட வாகனங்களை கொண்டு செல்ல முடியாது. ஏனென்றால் அங்க புதைக்கப்பட்டால் பின்னர் எந்த இடத்திற்கும் தண்ணீர் வழங்க முடியாத ஒரு அவலமான நிலைமை ஏற்படும். ஆகவே இந்த நிலைமையில தான் ஒய்எம்சிஏல நாங்கள் தண்ணீரை கொடுத்து கொண்டு இருந்தோம். ஆனால் தற்பொழுது அந்த மக்கள் இப்படி ஒரு குற்றச்சாட்டு செய்கிறார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் இது அவர்களாக போராட்டத்தை தொடக்கி இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லவில்லை. யாரோ ஒரு அரசியல் சார்ந்தவர்கள் அதை சொல்ல வைக்கிறார்கள், செய்திருக்கிறார்கள் என்றுதான் நாங்கள் எண்ண தோன்றுகிறது. ஏனென்றால் எங்களுடைய தண்ணீர் தாங்கியை மறித்த பொழுது நான் அந்த இடத்திற்கு போயிருந்தேன். போன பொழுது அங்கிருந்த மக்களை விட ஒரு இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்க கட்சியினுடைய அமைப்பாளர் அவர்கள் சார்ந்த தொண்டர்கள் அதிகமாக இருந்தார்கள். அவர்கள்தான் தொலைபேசியின் மூலமாக அங்கே பேசுவதை வீடியோ எடுத்துக்கொண்டு இருந்தார்கள். நான் போய் கூட அந்த மக்களுக்கு நிலைப்பாட்டை சொன்னேன். இது அனர்த்த சூழலிலே எங்களுடைய நிலப்பாடுகள் இப்படி மாற்றமடைந்திருக்கிறது, இனி அது சரி செய்யப்படும், வழமையாக உங்களுக்கு அடிப்பது போல தண்ணீர் வரும், இப்பொழுது தண்ணீர் தருவதற்காகத்தானே வந்தோம், நீங்கள் எதற்காக இதை வழிமறிக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது உங்களுடைய தண்ணீர் ஓட்டுநர் வந்து சாவல்காட்டுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார். சாவல்காட்டில் தற்காலிகமாக அமர்த்தப்பட்ட நலன்புரி நிலையத்திற்கும் அன்றைக்கு தண்ணீர் அடிக்க வேண்டும், ஆகவே அங்கேயும் கொண்டு போக வேண்டும். நாங்கள் கல்லுண்டாய் மக்களுக்கு தண்ணீரை கொடுத்து விட்டு சாவல்காட்டு தற்காலிக முகாமுக்கு கொண்டு செல்லும்படியாக பணித்திருந்தோம். ஆகவே அதை அவர்கள் தடுத்தார்கள், அங்கு போகக்கூடாது என்று அவர்கள் அதை தடுத்தார்கள். நாங்கள் அதை நிலைமையை சொல்லுகிற பொழுது கூட வழமையாக அந்த மக்கள் அப்படி எங்களோடு பேசுவது கிடையாது. ஆனால் அன்றைக்கு நாங்கள் சொல்லுகிற காரணத்தை கூட கேட்காமலுக்கு பின்னணி ஒரு அரசியல் தூண்டலின் மூலமாக இதை செய்தார்கள். அதற்கு பின்னாலே அதே அரசாங்க கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய முகநூல்களிலும், அதே அரசாங்க கட்சியைச் சேர்ந்த அமைப்பாளருடைய முகநூல்களிலும், அதே கட்சியைச் சேர்ந்த தொண்டர்களுடைய முகநூல்களிலும் தான் இந்த செய்தி பரப்பப்பட்டது. அதற்கு பின்னர் நாங்கள் பின்னர் அந்த இடத்திலிருந்து விலகி வந்த பிறகு சமூகம் மீடியாவினுடைய மைக்கை வைத்துக் கொண்டு பேசுகிறார். ஆனால் கேள்வி அந்த ஊடகத்தை சார்ந்தவர் கேட்கவில்லை. உண்மையிலேயே ஒரு கேள்வி என்பது ஊடகவியலாளர் தான் கேள்வியை கேட்க வேண்டும். அந்த கேள்வியை கேட்டது அந்த அரசாங்க கட்சியினுடைய தொண்டர்களில் ஒருவர் தான் அந்த கேள்வியை கேட்கிறார். அந்த கேள்வி கூட முற்றுமுழுதாக தவிசாளரை நோக்கி போகிறார். அங்கு வந்திருந்த மக்கள் கிராம சேவையாளரை கூட பேசி கலைக்கிறார்கள். உண்மையிலேயே அந்த ஒன்பது இருபத்தி ஒன்பதாம் திகதியில் இருந்து நாங்கள் பல தடவை அந்த ஒய்எம்சிஏக்கு நாங்கள் போயிருக்கிறோம். அவர்களை பார்த்து அவர்களுடைய சுகாதாரம் சம்பந்தமாக கவனிப்பதற்கு, தண்ணீர் சம்பந்தமாக கவனிப்பதற்கு போயிருக்கோம். அந்த கிராம சேவகர் தான் இருபத்தி நாலு மணித்தியாலம் அந்த இடத்திலிருந்து அவர்களை பராமரித்துக் கொண்டிருந்தார். பிரதேச செயலர் தங்கள் பக்கம் வருவதில்லை என்ற ஒரு குற்றத்தை சாட்டினார்கள். நான் நினைக்கிறேன், நான் அறிய மூன்று தடவை என்னையும் வர சொல்லி அழைத்து பல குறைகள் குற்ற குற்ற குறைகளை கேட்பதற்காக பிரதேச செயலர் அந்த குடியிருப்புக்கு வந்திருக்கிறார். ஏன் இப்படி அவர்கள் பொய் சொல்ல வைக்கப்பட்டார்கள் என்பதுதான் இங்கே கேள்வியாக இருக்கிறது. உண்மையாக நாங்கள் ஒன்றை கேட்கிறோம், அனர்த்தத்திலே அரசியல் செய்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இது ஒரு அனர்த்தமான சூழல். இன்னும் மக்களுடைய குடியிருப்புகளுக்குள்ள இருக்கக்கூடிய ஈரம் காயவில்லை. இன்னும் மலைநாட்டு பிரதேசங்களிலே காணாமல் போனவர்களுடைய உடல்கள் தேடி கண்டுபிடிக்க முடியாத ஒரு பரிதாபமான மிக கவலையான சூழலிலே இங்கு வந்து அப்பாவி மக்களை தூண்டி வழமைக்கு மாறாக அவர்களுடைய சிந்தனைகளை மாற்றி ஒரு அனர்த்தத்திலே அரசியல் செய்வதை தயவு செய்து தவிர்த்துக் கொள்ளுங்கள். பிரதேச சபை என்றைக்கும் அந்த மக்களோடு அன்போடு தான் இருக்கிறது. அவர்களுக்குரிய தேவைகளை எங்களாலே நிறைவேற்றக்கூடியதுகளை நாங்கள் செய்கிறோம். இந்த நேரத்திலே இன்னும் ஒன்றை நான் சொல்ல வேண்டி இருக்கிறது. எங்களுடைய காலாண்டு அறிக்கைகளிலே வருவது நீரினுடைய நீர் விநியோகத்தினுடைய நிலுவைகள் இன்னும் நிரப்பப்படவில்லை நிரப்பப்படவில்லை என்று எங்களுக்கு வந்து கொண்டு அது எங்களுக்கு ஒரு குறையாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த கல்லுண்டாய் குடியிருப்பிலே கிட்டத்தட்ட எட்டாம் மாதத்திலே இருந்து இன்று வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் அந்த மக்கள் எங்களுக்கு இன்னும் நீருக்கான கட்டணத்தை செலுத்தவில்லை. ஆனாலும் குடிநீர் அத்தியாவசியமானது என்ற அந்த அடிப்படையில அவர்களுடைய வறுமையை கருத்திலே கொண்டு நாங்கள் அவர்களுக்கு நிறுத்தாமல் தொடர்ச்சியாக தண்ணீரை வழங்கி கொண்டு இருக்கிறோம். ஆனால் அன்றைக்கு போராட்டத்திலே ஈடுபடுபவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் இந்த நியாயப்பாடுகள் எல்லாம் சொல்லுகிற பொழுது போராட்டத்திலே தலைமையாக தாங்கியவர் சொல்லுகிறார்கள், நீங்கள் அவர்களுடைய குடிநீரை நீங்கள் இனி அடிக்காது, இது மனிதாபிமற்ற மானமற்ற செயல், அந்த அவர்களுக்கான குடிநீரை கொடுப்பதை நீங்கள் தடை. குடிநீர் என்பது காசு கட்டினார்கள் கட்டினார்கள் கட்டவில்லை என்பதற்காக அந்த குடிநீரை தடை செய்ய முடியாது, அது மனிதாபிமான செயல். ஆனால் அவர்கள் அப்படியும் சொல்லுகிறார்கள். உண்மை நிலப்பாடு என்னவென்றால், இது ஒரு பின்னணியிலே நின்று அதை தூண்டுதல் செய்து அந்த மக்களுடைய மனநிலைகளை மாற்றி ஒரு அரசியல் கட்சி அதை செய்கிறது. நான் நினைக்கிறேன் அதற்கு பின்னாலே அன்றைய போராட்டம் முடிந்த பிறகு இரவு அதே கட்சியைச் சேர்ந்த ஒரு எம்பி ஒருவர் அந்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக அந்த குடியிருப்பிலே போய் கேக் வெட்டி கொண்டாடிய அந்த அந்த இதுவும் வந்து சமூக ஊடகங்களிலே வைரலாகி கொண்டு இருக்கிறது. அது எங்களுக்கு அதுல ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் நாளாந்தம் பிரச்சனையை நோக்குகிற மக்களுடைய பிரச்சனையை தொடர்ச்சியாக நின்று கவனிக்க போவது எங்களுடைய பிரதேச சபைதான். அதை நாங்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த நேரத்திலே கௌரவ ஆளுநர் ஐயாவிடம் ஒரு பணிவான அன்பான வினயமான வேண்டுகோள், ஏனென்றால் அந்த மக்களுக்கு அடிப்படை தேவை குடிநீர் பிரச்சனை. ஆகவே இந்த குடிநீர் பிரச்சனை அனர்த்தம் ஏற்படுகிற பொழுது பிரதேச சபையினாலேயும் சரியாக செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதற்காக அவர்களுக்கு குடிநீர் அவசியம் தேவை. ஆகவே ஆளுநர் ஐயா நினைத்தால், மனம் வைத்தால் அந்த குடியிருப்புக்கு பக்கத்திலே தான் வாட்டர் போர்ட் இருக்கிறது. அந்த குடியிருப்பிலே இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த நீர் வழங்குகின்ற சேவையை ஓட்ட போட்டின் மூலமாக நீர் வழங்குகின்ற நிரந்தரமான சேவையை விரைவுபடுத்தி செய்தால் அவர்களுக்கு அந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். நிச்சயமாக அதை செய்ய வேண்டியது. ஆகவே எங்களுடைய கௌரவ ஆளுநர் ஐயா அவர்களிடம் பிரதேச சபையின் சார்பாக நாங்கள் வினயமாக அந்த பணியை விரைவுபடுத்தி அந்த மக்களுடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய நீர், நாங்கள் நீர் வழங்கி கொண்டுதான் இருக்கிறோம். அது தற்காலிகமாக நீர் வழங்குகிறோம் என்ற ஒப்பந்தத்திலே தான் அந்த நீரை வழங்குகிறோம். சில நேரங்களில் இந்த மாதிரியான இடர்பாடுகள் வருகிற பொழுது அதை செய்ய முடியாமல் போனால் எங்கள் மக்கள் எங்களை குறை சொல்லுகிறார்கள். ஆனால் அதற்கான உண்மையான அந்த மனதோடு நீங்கள் அந்த வேலையை விரைவு விரைவுபடுத்தி செய்துவிட்டால் அவர்களுக்கான அந்த பிரச்சனை நீங்கிவிடும். ஆகவேதான் நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம், பாமர மக்கள், ஏழை எளிய மக்கள் இன்னும் ஈரம் காயவில்லை. அவர்களுடைய வீட்டிலே பல்வேறு, அவர்களுடைய வாழ்க்கை தரத்திலே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அரசியல் செய்வதை தடுத்து அவர்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான வசதிகளை எல்லாரும் சேர்ந்துதான் செய்து கொடுக்க வேண்டும். நான் நினைக்கிறேன் அந்த அந்த அனர்த்தத்திலே, அனர்த்த காலத்திலே எங்களுடைய பிரதேச சபை இரவு பன்னிரண்டரை மணி வரைக்கும் இந்த இடத்தை விட்டு நாங்கள் போகவில்லை. ஊழியர்களும் நாங்களும் இரவு பகலாக அந்த சேவையை நாங்கள் பல இடங்களிலே செய்து கொண்டிருந்தோம். அப்படி ஒரு சேவை மனப்பாங்கோடு செய்கிற பொழுது பல தரப்பும் அரசியல் வேறுபாடுகள் இல்லாமல் அந்தந்த இடங்களிலே நின்று என்னென்ன பிரச்சனைகள் என்பதை கவனித்துக் கொண்டு அதை செய்ய வேண்டும். பிரதேச சபையினுடைய தண்ணீர் தாங்கி இல்லாவிட்டால் வெளியாலே பல தண்ணீர் தாங்கிகள் ஓடுகிறது. அவர்களுக்கு அறிவித்து எந்த அரசியல் கட்சி அதிலிருந்து அந்த மக்களோடு நிற்கிறார்களோ அவர்கள் உடனடியாக மாற்று திட்டங்களை கையாண்டு அவர்களுக்கான அதுகளை செய்ய வேண்டும். அப்படி ஒன்றுபட்டு செய்தால்தான் ஒரு பேரிடர் படுகின்ற அந்த சூழலிலே ஒரு சேவையை நிறைவாக செய்ய முடியும் என்று நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டு, தயவு செய்து மக்களை ஒரு அனர்த்த சூழலில் அரசியல் செய்வதை தவிர்ப்பது ஆரோக்கியமானது. தண்ணியை வச்சு அரசியல் செய்வது அது என்றைக்கும் அழிவை தரும் என்று நான் இந்த இடத்திலே வினயமாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஏன் இந்த விஷயத்துல அந்த ஆளுங்கட்சி அப்படி செய்தான்னு நினைக்கிறீங்க?
அவர்களை பொறுத்த வரைக்கும், ஆளும் கட்சியை பொறுத்த வரைக்கும், எங்கே நலிவுற்ற மக்கள் இருக்கிறார்களோ அவர்களை தங்கள் பக்கமாக மாற்றிக் கொள்வது. நான் நினைக்கிறேன் இப்பொழுது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வீடு கழுவுவதற்கு தருகிறது என்ற அந்த தகவல்களை முன் முதல் நாளிலே எல்லா இடங்களிலும் சேகரிக்கிறார்கள். அந்த நேரத்திலே தான் அவர்கள் இந்த பிரச்சனையை சொல்லுகிற பொழுது இதை போராட்டமாக மாற்றுகிறார்கள். இதை அந்த இதை அனர்த்த சூழல் அனர்த்தத்திலே தொடர்பு கொள்ள வேண்டும். அவர்களுடைய உறுப்பினர்களும் எங்களுடைய பிரதேச சபையில் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக இந்த சூழலை எங்களுக்கு தெரியப்படுத்தணும். இன்னும் இந்த குடியிருப்புக்கு தண்ணி வரவில்லை, அதை ஒருக்கா செய்து விடுங்கள் என்று அவர்கள் உறுப்பினர்கள் மூலமாக அல்லது நேரடியாக எங்களுக்கோ சொல்லி இருந்தால் நாங்கள் அதை, ஆனால் தண்ணீர் அங்க கொண்டு போன பிறகுதான் அதை மறைத்திருக்கிறார்கள்.